தமிழ்நாடு குத்துச்சண்டை சங்க தலைவர் திரு பொன் பாஸ்கரன் அவர்களின் தலைமையிலும் ஆணையிலும் கிணங்க இப்போட்டியினை நடத்த உள்ளோம். இப்போட்டி டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டும் மணலி சுற்றுவட்டார பகுதியில் முதல் முறையாக சென்னை மாவட்ட குத்துச்சண்டை கழகத்தின் ஆதரவுடன் ராயல் ட்ரீ ஆர்கனைசர் மிக சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். இப்போட்டியானது மது ஒழிப்பிற்கு ஆதரவாக செயல்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக நடைபெற்று வருகிறது. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்ற வள்ளுவனின் வாய்மொழி கேட்க, ஒருவன் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்றால் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அந்த ஒழுக்கத்துடன் கூடிய படிப்பும் விளையாட்டும் இருந்தால்தான் அவன் ஒழுக்கமாக வாழ முடியும் என்பதை ஆணித்தரமாக அனைவரும் அறிந்ததே. அதன் காரணமாக ராயல்டி ஆர்கனைசரும் சென்னை மாவட்ட குத்துச்சண்டை கழகமும் மற்றும் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகத்தின் ஆணைக்கிழங்க இப்போட்டியினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள் மணலின் நண்பர்கள் மற்றும் ராயல்டி ஆர்கனைசர்கள். ஏன் இந்த போட்டியை நாங்கள் நடத்துகிறோன்னா, இங்கே வந்து மது ஒழிப்பு வந்து நிச்சயமா, ஏன்னா இப்போ அதிகமாக அதிகரிச்சிச்சு. ஒழுக்கம் இல்லாத காரணத்துக்காக மது ஒழிப்பு போதையில் நிறைய பேர் வந்து சிக்கிக்கிறாங்க. அந்த சிக்கிக்கிற வந்து நம்ம கலையிலிருந்தே முளை எடுக்க வேண்டும்ன்றதுக்காக சிறு குழந்தைகளிலிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரே ஒரு நல்ல காரணத்திற்காக சிறு குழந்தைகள் ஆண் பெண் இருபாலரும் கலந்துக்கிற போட்டியை வந்து நாங்கள் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே வந்து 20 வருஷமா இந்த மாதிரி போட்டியை இவங்க யாரும் பார்த்ததில்லை. அதனால முதல் முறையாக மணலி மாவட்டத்தில் வந்து குத்துச்சண்டை போட்டியை சிறுவர்கள் பெரியவர்கள் வரை மொத்தம் 35 வகையான குத்துச்சண்டைகளை இங்கே நடத்திட்டு இருக்கோம். இந்த இதுக்கு வந்து மணலி பாரி தலைமையிலும் முன்னிலை வந்து யுவராஜன் மற்றும் செழியன் அவர்களை முன்னிலையும் இப்போட்டியை வந்து இதுவரை சிறப்பாக நடத்தியிருக்கோம். எங்களுக்கு வந்து பொதுமக்களும் மணலி நண்பர்களும் அதே போல வந்து காவல்துறை அதிகாரிகளும் அதே மாதிரி மாணவர்கள் மற்றும் சிறுவர்களும் அதே இது மட்டும் இல்லாமல் பயிற்சியாளர் குத்துச்சண்டை பயிற்சியாளர்கள், குத்துச்சண்டை வீரர்கள், வீராங்கனைகள் மற்றவர்களும் பெரியவர்களும் சேர்ந்து இப்போட்டியை வந்து மிக சிறப்பாக எங்களுக்கு ஒத்துழைப்பும் ஆதரவும் அளித்து வராங்க.
எத்தனை பிளேயர்ஸ் கலந்துருக்காங்க, எத்தனை கிளப்ல மெம்பர் இருக்காங்க, ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
மொத்தம் வந்து கிளப்ஸ் வந்து மொத்தம் குறைஞ்சபட்சம் ஒரு 25 கிளப்ஸ் மட்டும் தான். ஏன்னா இது வந்து இன்விடேஷன் டோர்னமெண்ட்றதால கிளப்ஸ் மட்டும் தான் கூப்பிட்டு நாங்கள் கலந்துக்கிறோம். ஏன்னா முதல் முதலே போட்டி நடத்துறதால சிறப்பாக நடத்தணுன்ற எண்ணத்துக்காகவும் அதே சமயத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னா ஒரு கிளப்ஸ் இன்விடேஷன் டோர்னமெண்ட் நடத்தினா தான் நல்லா இருக்கும். ஏன்னா காம்படிஷன் நடத்தினா